நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
சோ அதான் எங்குள்ளவரோ வந்து வந்து தமிழர்களை வந்து இந்த மாதிரி கேவலப்படுத்தணும்னு இருக்கு. தமிழரோட தளபதி தளவிதி அப்படி இருக்கு. ஆஹ் அதுதான் ரொம்ப வெக்கக்கேடா இருக்கு, வருத்தமா இருக்கு.
அதுதான்
ஆஹ் எங்கெங்க இருந்தலாமோ ஆட்கள் வந்து ஏ தமிழரோட வரலாறு கேவலமா சொல்றாங்கல்ல, வரலாறுனா என்னன்னே தெரியாத ஆட்கள்லாம் வரலாறு பேசுறாங்கல்ல, அதுதான் தற்குறிகள்.
இந்த மாதிரி தற்குறிகள்லாம் பேசுது இல்ல, தற்குறி இல்ல இவங்க என்னன்னா இதுல வந்து விஜயையும் விஜய் ரசிகர்களையும் தற்குறிங்க.
உம்
ஆனா உண்மையான தற்குறி இவன் தான், இந்த ஆளு தான்.
விஜய் அவர்கள் கூட தன்னோட கொள்கையில வந்து காமராஜர் அவர்களையும் சேர்த்துக்கிட்டாரு தலைவரா.
ஆமா, கொள்கை தலைவர் அவர் சேர்த்திருக்காரு.
ஆமா, கொள்கை தலைவரா சேர்த்துக்கிட்டாரு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன், வரலாற வந்து கேவலப்படுத்தணும்னு நிறைய தற்குறிகள் அலையுதுல, அதுல இதுவும் ஒரு தற்குறி, இதுதான் முதன்மையான தற்குறின்னு தெரியுது.
இல்ல அதுவும் மேடம், அதுவும் இல்லாம இது இவரு தற்குறி முக்தார் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, காமராஜர் அவர்கள் வந்து ஊழல் பண்ணாரு, அதனாலதான் அவரு அந்த பதவியில இருந்து எடுத்து பக்தவச்சலம்ங்கிற ஒருத்தரை வந்து தற்காலிக முதலமைச்சரா நியமிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சோ அதை பற்றிய தெளிவான தகவல் என்ன மேடம்?
ஆக்சுவலா அவர் சொல்றாரு அந்த தற்குறி முக்தார் அவர் சொல்றாருல ஒரு வரலாறு, அந்த வரலாறை நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன். எப்படின்னா அந்த டைம் வந்து காமராஜர் இருந்து ஊழல்னால எடுத்தாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா அங்க நடந்தது என்ன அப்படின்னா, சைனா வார் வந்து இதாச்சு. அது மட்டும் இல்ல, இன்டர்னல் பாலிடிக்ஸ் பயங்கரமா வந்தது காங்கிரஸ்குள்ளேயே. சோ அதனால கட்சி வந்து அங்கங்க வலுவிழந்து காணப்பட்டது. அப்போ அதனால என்ன பண்ணிருக்காரு நேரு அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, நம்ம அந்த கட்சியை காங்கிரஸ வந்து வளர்க்கணும் வலுவாக்கணும்னு சொல்லிட்டு உங்களோட பதவியெல்லாம் கொஞ்சம் டீக்ரேட் பண்ணுங்க அப்படின்னு ஒவ்வொரு இடத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அப்போ வந்து முத முதல்ல
எல்லாரும் ஆமா, இது பதவியெல்லாம் திறந்துட்டு எல்லாரும் கட்சிக்கு வந்து கட்சி பணியை ஃபர்ஸ்ட் இது பண்ணுங்க, எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் பண்றேங்க, களப்பணி.
ஆஹ் ஆஹ் களப்பணி களப்பணியில இறங்குங்க, உங்க உங்க பொசிஷன்ல இருந்து கொஞ்சம் இறங்கி வந்து களப்பணியில வந்து இன்வால்வ் இன்வால்வ் ஆகுங்க அப்படின்னு சொல்லும் போது முதல் தலைவரா காமராஜர் அவர்கள் அவரோட சிஎம் பதவியை திறந்து நான் வந்து கட்சிக்காக களத்துல இறங்குறேன் அப்படின்னு சொல்லி அவரோட பதவியை இது பண்ணாரு.
ம் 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 ம்
முன்னதர் ஃபர்ஸ்ட் டைமா ஃபர்ஸ்ட் லீடரா அவர் தான் ஸ்டெப் அவுட் பண்ணாரு அந்த போஸ்டிங்ல இருந்து.
முன்னுதாரணமா எல்லாருக்கும் இருக்கட்டும் அப்படின்னு. ம் ம் ம்
ஓகேவா? யார் யா பண்ணுவா சொல்றீங்களா, கேக்குறீங்களா? நிறைய பேரு கேக்குறவங்க சொல்றவங்க பண்ணுவீங்களா? இப்ப உங்க பதவியில இருந்து உங்களை வெளியே வர சொல்லுதோம், மக்களுக்காண்டி களத்துல இறங்குங்க, நீங்க பொதுமக்களோட பொதுமக்களா இருங்க, சாதாரண ஒரு கட்சி பணியில இருங்கன்னு யாரு வருவா? நீங்க வருவீங்களா? கோடி கோடியா பார்த்தவங்க வருவீங்களா? அவர் எதனால வந்தாரு? எளிய மனிதர், அவருக்கு வந்து மக்களோட இதுதான் முக்கியம், நம்ம பதவியில ஒண்ணுமே கிடையாது, மக்களுக்காக இறங்குவோன்னு இறங்குனாரு. அதை பார்த்து லால் பகதூர் சாஸ்திரி, மொரார்ஜி தேசாய், எஸ் கே பாட்டீல் அவங்க வந்து அவங்களோட பதவியில இருந்து அவங்களோட பதவியை துறந்து நாங்களும் மக்களுக்காக வாரோம்னு சொல்லி இறங்கினாங்க. அப்ப அவங்க எல்லாம் என்ன ஊழல் பண்ணாங்களா? கள்ள நோட்டு அடிச்சாங்களா? என்ன பேசுறதா இருந்தாலும் நாக்குல நரம்பலாம. நான் என்ன சொல்ல வரேன், சரி இப்படி ஒரு அலிகேஷன்ஸ் இருந்தது, இந்த மாதிரி ஒரு இது இருந்ததுன்னா அவரை வந்து காமராஜர் அவர்களை வந்து எப்படி நேஷனல் பார்ட்டியில லீடர் ஆக்குவாங்க? காங்கிரஸ் நேஷனல் பார்ட்டியில.
ம் கரெக்ட். இல்ல இப்போ வந்து ஊழல் பண்ணியிருக்காரு ஒருத்தர்.
ம்
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு உதாரணத்துக்கு காவல்துறையில வந்து ஒருத்தர் லஞ்சம் வாங்கி பிடிபட்டிருக்காருன்னு வைங்க, காவல்துறையை மத்த டிபார்ட்மெண்ட்லயே இருக்காங்க.
ம்.